ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Sobhika, Rithika.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
Okay friends, Deepavali முடிஞ்சிச்சு. நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம்.
அவ்வளோதான். வந்தால் ஒரு நாள் 2 நாளில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வேலைகள் நம்ம பார்க்க கிளம்பியே ஆகணும். ஒரு நாள் இருக்குன்னுலாம் தோணுது, ஆனால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சுருதி வீட்டை கொண்டு போய் நாமக்கல், அதே டியூட்டி தான், சுருதி வீட்டை கொண்டு போய் நாமக்கல்ல விட்டுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் கிளம்ப போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸும் இருக்கும்.
மிகப்பெரிய சர்ப்ரைஸ்.
நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா ஏன்க்கா நீங்கள் ஊருக்கு போகிறீங்க வரீங்க, உங்கள் அம்மா உங்கள் அப்பாவெல்லாம் நீங்கள் காமிக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வருஷமாக எங்கள் அப்பாவை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து விலாகில் காமிக்கவே இல்லை. ஆனால் எங்கள் அப்பா இந்த விலாகில் வருவார்,
கண்டிப்பா கண்டிப்பா வருவார். மலை தாண்டி அப்புறம் கடல் தாண்டி வந்துட்டார்.
கடல் தாண்டி வந்துட்டார். அதனால தான் எங்கள் அப்பாவை பார்த்தீங்கன்னா விலாகில் காமிக்க முடியல. ஒரு வருஷம் ஆச்சு எங்கள் அப்பாவை நாங்களே பார்த்து. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா போய் பார்க்க போகிறோம்.
ஆமா,
போய் பார்த்துட்டு நாங்கள் கோயம்புத்தூர் கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா, எங்கள் சித்தி, என் தம்பி, தங்கச்சி எல்லாருமே பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் 2 நாள் கழிச்சு வருவாங்க. ஒரு 3 நாள் ஃபன் பண்ண போகிறோம். சுருதி வீடு வந்துடுவாங்க. சரி வாங்க, இப்போ நம்ம கிடு கிடு கிடுன்னு ஊருக்கு கிளம்பலாம்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம். ஆமாம், இங்கே பாரு, பச்சை மிளகா பார்த்தியா? தாத்தா கொண்டு வந்து இப்போ தான் கொட்டிட்டு போனாங்க.
இப்போ எதுக்கு இவ்வளோ பச்சை மிளகா?
ஏன் இது பச்சை மிளகா சட்னி அரைக்கிறதுக்கு. பச்சை மிளகா சட்னி. ஏப்பல நம்ம காடு வச்சுருக்கோம், வெள்ளாமை பண்ணுறோம், இதை கொண்டு போய் விற்கிறதுக்கு வச்சுருக்காங்க. எதுக்கு இவ்வளோ பச்சை மிளகான்னு கேட்குற?
ஆமா ஆமா, மறந்துட்டேன்.
மறந்துட்டியா?
நம்ம ஒரு கார்டு வச்சிருக்கோட ஒரு விஷயத்தையே மறந்துட்டேன்.
அதுக்கு தான் அதுக்கு தான் காட்டில் வேலை செய்ய வைக்கணுங்கிறது.
ஆமா. அப்புறம்
அம்மா, நீலாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இங்கே மிளகா பிச்சுக்கிட்டு தான் இருந்த. 2 வயசு 1.5 வயசு நம்ம தன்வந்து மாதிரிலாம் இருக்கிறப்ப,
அப்புறம் சின்ன வயசுல வேலை வச்சுக்கிறீங்க. நீங்களே பாருங்க, நீங்களே சொல்லுங்க, எப்படி வேலை வைக்கலாமா சின்ன குழந்தைங்களுக்கு?
சின்ன குழந்தையா இருக்கிறப்ப நாங்கள் உனக்கு வேலை வைக்கல, நீயே போயிட்டு மிளகா பிச்சு பிச்சு போட்டி போட்டு எல்லாத்தையும் மிளகா பிக்கிறதெல்லாம் மிளகா செடியை பிச்சுக்கிட்டு இருந்த. சரி ஓகே. சரி.
என்னோட மருதாணி சின்ன பாட்டி வச்சு விட்டாங்க. எப்ப எடுக்க சொல்லுங்க.
ம்.
இது நான் எனக்கு தெரிஞ்சு என் பர்த்டே வரைக்கும் தான் வச்சுப்பேன். பர்த்டே வரைக்கும் இல்லைன்னா மடிக்கோன்னு வைப்பேன் நான். எனக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் வைப்பேன். ஏன்னா மருதாணி உங்களுக்கே தெரியும், மருதாணியை டிசைன் வைக்க முடியாது. இதான் இது ஒன்று மட்டும் வைக்க முடியும், அப்புறம் ஒன்றுமே வைக்க முடியாது. ஸோ அதனால ஒரு ரவுண்ட் ரவுண்ட் இது எனக்கு சித்தி வச்சு விட்டாங்க. சின்ன பாட்டி வந்து சித்தி வச்சு விட்டாங்க.
சித்தி இல்லை, சின்னாயா. அது சித்தி வச்சாங்க, இது சின்னாயா வச்சாங்களா?
ரெண்டு சித்தி வச்சாங்க. சின்ன வந்து அரைச்சி கொடுத்தாங்க.
அரைச்சி கொடுத்தாங்க. சரி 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 ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புறோம்.
இனிமே என் கையை ஒரு மாதிரி எல்லோ எல்லோவா இல்லை இல்லை ப்ரௌன் ப்ரௌனாக தான் இருக்குது, கொஞ்சம் அழகா.
சரி ஓகே. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக மழை பெஞ்சிட்டு இருக்கு. பத்தாவதுக்கு எங்கள் காரை வேறு 2 நாளாக கழுவி விட்டுக்கிட்டே இருக்குது. நேற்றுக்கு நாங்கள் வெடித்த பட்டாசு எல்லாமே பார்த்திங்கன்னா செம்ம குப்பை. எங்கள் மாமனார் ஃபுல்லாக பொறுக்கி கம்பி கிம்பி எல்லாத்தையும் பொறுக்கி போட்டார். இதெல்லாமே பார்த்திங்கன்னா காஞ்சதுக்கப்புறம் கொளுத்தி விட்ருவார் எங்கள் மாமனார். காலையில் எல்லோரும் எந்திரிச்சு நேற்றுக்கு வச்ச கறி குழம்புல சாப்பிட்டுட்டு குளிக்கலாம் இல்லை, கிளம்பிட்டோம்.
எனக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு பார்க்க முஸ்லீம் பொண்ணு மாதிரி தெரியுறேன்.
ஏன்
தெரியல, எனக்கு அப்படியே உங்களுக்கு அப்படி தோணல இல்ல?
எங்க ரித்திகா சித்திலாம் உள்ள இருக்காங்க. எல்லாம் கிளம்பிட்டாங்க. என்னோட கண்ணு பார்த்தீங்களா என்னன்னு தெரில.
உங்களுக்கு
கொஞ்ச நாளாக எனக்கு ஒரு டவுட்டு, கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்க. கொஞ்ச நாளாக என்னோட கண்ணு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கண்ணுமே பயங்கரமாக அரிக்குது. அரிக்கிறனால நான் வந்து பார்த்திங்கன்னா கண்ணை வந்து தேய்ச்சிட்றேன். தேய்க்கிறனால இந்த மாதிரி ரெட் ஆகிடுது. பத்தாததுக்கு தலைவலியிலேருந்து கண்ணு வலி எல்லாமே வந்துடுது. இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள், என்னால் முடியல.
நீங்களே சொல்லுங்க. நான் திடீர்னு பார்க்க முஸ்லீம் பொண்ணு மாதிரி தான் தெரியுறேன்.
பாருங்க, எனக்கு கண் வலிக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், அந்த பிள்ளை முஸ்லீம் பிள்ளை எனக்கு.
அம்மா சொல்லுங்க. எனக்கு திடீர்னு நான் நேற்றுக்கோ எங்கள் சித்தப்பா எனக்கு ஃபோட்டோ எடுத்தாங்க. அதை நான் புர்க்கா போட்டிருந்தேன்னா திடீர்னு பார்க்க முஸ்லீம் பொண்ணு மாதிரி.
புர்கா போட்டிருந்தியா?
ஆமாம், அது புர்க்கா தானே?
ஷால் போட்டுதா?
ஆ, அது புர்க்கா தான் சொல்லுவாங்க. இப்படி போடுறது அது போட்டிருந்தேன். திடீர்னு பார்க்க முஸ்லீம் பொண்ணு மாதிரி இருந்துச்சு. அது உங்களுக்கு எங்கள் சித்தப்பா அமுச்சு விட்டாங்கன்னா உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் இப்படி இந்த பக்கம் எங்கேயோ இந்த பக்கமா அந்த பக்கம் எங்கம்மா போட சொல்கிறேன், எங்கம்மா போடுவாங்க.
எந்த பக்கமா வைக்கிறேன்.
இல்லைன்னா எங்கம்மா போஸ்ட் போடுவாங்க, அதை பாருங்க.
ஆ, இங்க யார் அது மிச்சர் சாப்பிட்றது? தன்னன் தான். ஹாய் சொல்லிடு.
தன்னன் ஹாய் ஹாய்.
ஹாய்
உன் பேர் என்ன?
தன்னன்.
தன்னன். தன்னன் இல்ல, தன்னன்.
தன்னன்.
தன்னன் தான் கூப்பிடணும்.
மழை நின்னா கிளம்பலான்ட்டு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாருமே ஊருக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப நேரமாக கிளம்பிட்டோங்கிறோம். யாரும் ஊட்ட விட்டு போக மாட்டேங்கிறோம்.
ஏம்மா ஏன் ஏன் அவ்வளோ அவசரம்?
இவன் சிரிக்கிறான் என்ன பார்த்து.
ஊருக்கு போகலாம். நீ எல்லாம் மழையில் நினச்சிக்கிட்டு பச்சை மிளகா பிச்சுட்டு வந்துட்டு என்ன பண்ண போறேன்னு தெரில. உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டு
என்னமோ சாக்கு போட்டுக்கிட்டு தான் பொறுக்கணும்.
சாக்கு போட்டுக்கிட்டா இப்படி ஈரமாயிட்டா?
காரு நான் உள்ள
பச்சை மிளகா சாக்கில் போட்டலாமா அப்படியே?
என்னப்பா? ஆ, வரமிளகா கொடுங்க.
வந்துடு.
அங்கதான் அரைக்கிறதுக்கு மில்லு இருக்கா இல்லை?
போதும் போதும்.
பச்சை மிளகா
மில்லுலாம் இல்லை, சும்மா குழம்பு. மில்லெல்லாம் இருக்குது.
ஒரே
இந்தா. காரமா இருக்குதாம்மா?
சரியான காரம்.
காரம் சரியா காரம்.
ஆ, வந்த வேலை முடிஞ்சது, போயிட்டே இருக்க வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. ரிஷ்வன் ரிஷு வந்து தூங்கி எந்திரிச்சிட்டான். ரிஷு அந்த தாத்தா இப்பதான் முத தடவை பார்க்க போறாங்க. இவனும் தாத்தா இப்பதான் முத தடவை பார்க்க போறாங்க நேர்ல. இவன் வயித்துல இருக்கிறப்ப அப்பா போனது. ஆ, பிறந்து இப்போ ஒரு வயசு ஆக போது இப்பதான் எங்க அப்பா பார்க்க போறாரு. ரிஷு வந்து தாத்தாவை பார்க்க போறியா? அவனே தூங்கி எந்திரிச்சு முட்டைக்கண்ணை போட்டு பார்த்துட்டு இருக்கான்.
எத்தனை மாசம் ஆனாமா? ஒரு வயசு
12 அவனுக்கு இப்ப
இப்ப அவனுக்கு 11 வயசு ஆயிடுச்சு.
11 மாசம்.
11 மாசம். 11 வயசுக்கு போயிட்டு அதுக்குள்ள என்னோட பெரிய வயசு.
சரி, என்ன வேணும் போய் வாங்கிட்டு வாங்க போங்க.
யஷ்வன் யஷ்வன் யஷ்வந்த் இங்க பார்.
அங்க பாரு, அங்க பாரு, எங்க ரிஷ்வந்த் வந்து போண்டா சாப்பிட்றான்.
யஷ்வந்த் இங்க பார்.
கது போண்டா சாப்பிட்றான், போண்டா.
வேண்டாம்
மினி விலாக் சொன்னாங்க. மினி விலாகா? டீ நாங்க பார்த்தீங்கன்னா நெல்லை வந்திருக்கோம் டீ குடிக்க.
நெல்லை வந்திருக்கோம், நெல்லைக்கே டீ குடிக்க வந்திருக்கோம். ரிஷந்த் வந்து குட்டி போண்டா சாப்பிட வந்திருக்கான் நெல்லைக்கு. இப்போ பாருங்க ரிஷந்த, இந்த ரிஷந்த் அவன் கை பாருங்க எப்படி எடுத்துருக்கோம். அவன் சாப்பிடுமா? இங்க பாரு, நீ சாப்பிடு. என் மூஞ்ச பத்தி உனக்கு எப்படி தான் இருக்குது பாரு. அப்படியே அவங்க அப்பாட்ட போவான். இந்தா. நீ போண்டா சாப்பிட்றத மட்டும் காமி அவங்களுக்கு. நீ என்கிட்ட வர.
சாப்பிடு. அப் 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 ஆ.
சாப்பிடு. ஆ கையில் வச்சிருக்கிற தம்பி, அடுத்து போண்டா எடுக்கு. இங்க பாருடா, இங்க பாரு, பெரியம்மா பாரு. ஏய் ஆப்பிட்டுக்கோ.
ஆ மட்டும் போட மாட்டேங்கிறேன்.
என்னடா மண்டையா? ஆப்படு. ஓ, நான் வந்துட்டு பிடிக்க நிற்கிறவங்க நினச்சிக்கிட்டானா? பாரு என்கிட்ட இருக்க மாட்டேங்கிறான், ஓடுறான். இங்க பாரு, பெரியம்மா பாரு. விஸ்வந்த். ஓ, ஊட்டி விட்டா திம்ப, ஆனா பெரியம்மாட்ட இருக்க மாட்டேன். போண்டா சாப்பிட்றான், அழகு மிட்டாய். அங்க பாரு, ஹாய் சொல்லு. ஹாய் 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 தலையாடுறான் இவன். பாரு ரிஷத், இங்க பாரு. ஆட்டு.
தண்ணி லைட்டாக கொடுத்து.
இவன் தலையாடுறதுக்கு பாரு. ஆட்டு. இந்தாம்மா தண்ணி. தண்ணி வேணாமா? தண்ணி குடிக்கிறதுனா கூட உங்க அப்பாட்ட போவியா? எடுத்து போட்டா வாயில. நீ என்ன நீ?
ஓபன் பண்ணுங்கம்மா.
இங்க பாரு முட்டாய். கொண்டாங்கிறான். இங்க பாரு கிருஷ்ணன். அக்கா மிட்டாய் உனக்கு. அண்ணா பிரிக்கலாம், பிரிக்கலாம்.
பிரிச்சாத எனக்கு.
பிரிக்கல ரிஷந்துக்கா? இந்தா. ஏதோ முட்டாய்க்கு சண்டை வாங்கிக்கிறானு. அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். பிடிக்கிறான் அவன். இப்போ இவன் கொடுக்குறான். ஏன் இவன் ரிஷ் வந்து பாத்தியா? தலை இலை கொண்டு வந்துருங்கப்பா. ரெண்டு பேரும் ஒரு முட்டாய்க்கு சண்டை வாங்கிக்கிறானுவ. அவன் புடுக்கிறதுக்கு ரிஷந்த் வாய்.
ஆமாம்.
வேண்டாம்மா, விட்டுருமா, அண்ணன் பாவம் நம்ம அண்ணால.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் காரை வந்து ஓட்டிகிட்டு போகிறேன். எங்கள் அப்பா வந்து இது வரைக்கும் எங்கள் காரை பார்த்ததே இல்லை. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கார் பார்க்க போகிறாரு. ஆமாம்
எங்க ரிஸ் வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறாரு.
ஆமாம்,
எங்க ரிஸ் வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறாங்க.
ரிஷ் வந்து எல்லாரையும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறாங்க. காரு எங்கே ரிஷ் வந்த காணோம்.
எங்க காரை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறாங்க தாத்தா.
இப்போதான் கால் பண்ணாரு, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க கார்ல வரேன்னு சொன்னீங்களா?
பக்கத்தில் வந்துட்டோம். ஆமாம், பார்க்கலாம் தாத்தா ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறது. சோபி தான் வீடியோ எடுக்கணும். ஓகே,
ரிஷ்வந்த் தான் வந்து ரிஷ்வந்த் எவ்வளோ?
இங்க ஒரு ஆள் அழுவுது தாத்தா. வாங்க,
யாரு? ஏன் அம்மா தூக்குமா? ஏன்?
இருமை.
யா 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 யா. எதுக்கு அழுவுறமா? எதுக்கு அழுவுற பைத்தியக்காரி? அப்பா நல்லபடியா வந்துட்டா இதுக்கு அழுதுட்டு இருக்கிற. சரி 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 சரி, இதுக்கு அழுதுட்டு இருக்கிறதா? ஏய் டார்லிங், எதுக்கு அழுவுறா? சரி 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 சரி, எதுக்கு அழுவுறா? சரி சரி, எதுக்கு அழுவுறா? எதுக்குமா அழுவுறா? ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. எதுக்கு அழுவுறா? எதுக்கு அழுவுறா? அழுவாத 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 அழுவாத.
ஓ கிரைங் ஒன்லி.
அழகா இருக்கானா?
இன்னைக்கு தான் அவனை பாக்குறீங்க. வயித்துல இருக்கிறப்ப கிளம்பி போனீங்க.
5 மாசம் ரொம்ப போனான்.
அவனுக்கே யாருன்னு தெரியல. யாருமா? தாத்தாவா? கண்டுபிடிச்சிட்ட.
வீடியோ கால் வர தாத்தா நேர்ல வந்துட்டேன்.
பாக்குறான் தாத்தா. ரிஷன் தாத்தா கண்டுபிடிச்சிட்டியா? போயிட்டான் பாரு.
ஏன்னா எனத்தோட வந்து சேர்ந்துக்குச்சு.
சிரிக்கிறான் வேற,
நமக்கு தானே.
சிரிக்கிறான்.
அம்மா வாமா, தண்ணு நீ வா. மழை வருது.
ஏய்,
மழை வருது, எங்க போறீங்க?
குட்டி எல்லாம் கூடாது.
ட்ரெஸ் வேணுமா?
டீ
அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க.
ஏய் பப்பு வாயா, பொப்பு வாயா, படிப்பேன்.
அவன் பாரு திருப்பி பண்றான். நீ தாத்தாவுக்கு பண்ண
ஐயோ அச்சோ கண்ணா, அவர் ராத்திரிலாம் அந்த பிள்ளை தனியா இருக்கிறதுக்கான தலைவலி அதெல்லாம்.
உட்கார்ந்தா எதுக்கு அழுவா? உனக்கு என்னடா
கொடுங்க. நானும் கொஞ்ச நேரம் போய் அவ கூட்ட வரேன்னு சொல்லிட்டு வரேன்ட்டு போறான். ஆ, எங்க போறான்?
அவங்க அம்மாட்ட போவான்.
சரி, அவங்க 2 நாள்ல வராங்க.
ஹாய்.
கிளம்பிட்டாங்க. சுருதி வீட்டையும் கொண்டு வந்து நம்ம இறக்கி விட்டாச்சு.
மறுபடியும் நம்ம இல்ல இல்ல, நம்ம சித்தியும் தாத்தாவும் நீங்க வந்து எப்ப பாப்பீங்கன்னா வெள்ளிக்கிழமை பாப்பீங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்து கோயம்புத்தூர் கிளம்புறோம். இந்த இது எடுத்துக்கோங்க. இதுல வரமிளகா இருக்கு சுருதி கவர்ல.
அவங்க நம்ம வீட்டுக்கு வர போறாங்க.
அவ்வளவுதானா? அந்த 2 பை தானா? அப்படியே கேமரா அது வந்துருக்கு.
பாய்
டாடா.
சித்தி, பாய் பாய்.
பாடி தங்கம்.
தன்வந்த் எங்க? அது சுத்த தூங்கிட்டானா?
கிருஷ்ணன் தூங்கிட்டான்.
சரி.
அவன் எங்க தூங்குறான்? போய் தூங்கிட்டான்.
இப்ப முழிச்சா பாய் சொல்லிட்டு வா.
தன்வந்த் பாய், தன்வந்த் பாய்.
சரி வாங்க.
பாய் பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவையும் பார்த்துட்டு சுருதியும் கொண்டு வந்து ஊரில் விட்டாச்சு அவங்க ஊரில். இப்போ நாங்கள் ஸ்ட்ரைட்டாக கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம்.
கோயம்புத்தூர் போறோம்.
மூத்த பிள்ளையோட கடமை என்னன்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியுது. ஒரே அலைச்சல் தான். இப்போ எங்கள் அப்பாவை பார்க்குறப்ப நான் அழுவுன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் எதுக்கு எனக்கு அழுகா செஞ்சு? நீ எதுக்கு பாப்பா அழுத? ஒரு வருஷம் ஆச்சு எங்கள் அப்பாவை பார்த்து. ரிஷு வந்து சுருதி வளகாப்புக்கும் எங்கள் அப்பா இல்லை. அப்போ வந்து ரிஷு வந்து பார்த்தீங்கன்னா 5 மாதம் சுருதி வயிற்றுல. ஆனால் அவன் நல்லா ஒட்டிக்கிட்டான் எங்கள் அப்பா கிட்ட. சரி வாங்க, நம்ம சல்லுன்னு கோயம்புத்தூர் போவோம்.
கோயம்புத்தூர் போலாம்.
தாத்தா பார்த்து என்ன கேட்ட?
அப்ராட்ல இருந்து என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
நீ என்ன கேட்ட?
எதுவுமே கேட்கல.
நீ எதுக்கு அழுத? செம்ம அழுவா சலுவுற. அவ்வளோ பாசமா தாத்தா மேல? தாத்தா வந்து சோறு சாப்பிட சொல்லி மிரட்டிட்டே இருப்பாரு அப்படி இப்படின்னு. செம்ம அழுக. அப்படியே எங்க அப்பாவை கண்ணுல பார்த்தது ரித்திகாக்கு அப்படியே பொத்திக்கிட்டு அழுவச்சு வந்துருச்சு.